வணக்கம். அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். குருந்தூர் மலை விவகாரத்தில் ஜனாதிபதியின் பணிப்புரைகளை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல். சீனா வழங்கியுள்ள உத்தரவாதம் போதுமானதாக இல்லை என இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் கருத்து. மேற்கத்திய நாடுகளின் திட்டத்தில் இலங்கை பலியாக கூடாது என உதய கம்மன்பில கருத்து. அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் உறவுகளின் சங்க தலைவிக்கு திருக்கோயில் போலீசார் அழைப்பாணை. தமிழினம் எதிர்கொண்ட போர் அழிவுகளை பார்த்துவிட்டு மஹிந்தவுடன் பான் கி மூன் இணைந்து வெளியிட்ட அறிக்கையினை ஞாபகப்படுத்திய மனோ கணேசன். இனி விரிவான செய்திகள். குருந்தூர் மலையில் அமைக்கப்பட்ட விகாரைக்காக 6 ஏக்கர் நிலப்பரப்பினை மட்டும் வைத்துக் கொண்டு ஏனையவற்றை பொதுமக்கள் மற்றும் வனத்துறையினருக்கு சொந்தமான காணிகளை மீள கையளிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ள போதும் அதனை நடைமுறைப்படுத்துவதில் அதிகாரிகள் மட்டத்தில் இழுபறியான நிலைமைகள் நீடிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வவுனியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் குருந்தூர் மலையை அண்மித்த காணிகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பாக கவனத்திற்கு கொண்டு வந்த போது 6 ஏக்கர் தவிர ஏனையவற்றை உரிய தரப்புகளிடத்தில் கையளிக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்தார். அதே நேரம் தமிழ் தரப்புகளுடனான சந்திப்பின் போதும் ஜனாதிபதி குறித்த பணிப்புரையினை மீண்டும் அதிகாரிகளுக்கு வலியுறுத்தியிருந்தார். எனினும் தற்போதைய நிலையில் அந்த பணிப்புரை நடைமுறையில் சாத்தியமாகவில்லை. குறிப்பாக பொதுமக்களுக்கு சொந்தமான காணிகளை விடுவிப்பதற்கு தொல்பொருளியல் திணைக்களம் அனுமதி அளித்துள்ள போதும் அதில் பொதுமக்களின் விருப்புடன் 5 ஏக்கர்களை வைத்துக் கொள்வதற்கு முயற்சிக்கப்படுகிறது. அதே நேரம் வனத்துறைக்கு சொந்தமான 78 ஏக்கர்களையும் தொடர்ந்து தம்வசம் வைத்துக் கொள்வதற்கு தொல்பொருளியல் திணைக்களம் முயற்சிப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த செயற்பாடுகளை தொல்பொருளியல் திணைக்களத்தின் பிராந்திய உதவி பணிப்பாளரை முன்னெடுப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் விமலநாதன் ஜனாதிபதி ரணிலின் பணிப்புரையினை நடைமுறைப்படுத்துவதற்கு தனக்கு குறித்தொதுக்கப்பட்ட அதிகாரங்களின் கீழ் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சீனாவின் எக்ஸிம் வங்கி வழங்கிய உத்தரவாதங்கள் சர்வதேச நாணய நிதியத்தின் நிதியுதவியை இலங்கை பெற்றுக்கொள்வதற்கு போதுமானவை இல்லை என தெரிவித்துள்ள வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, சர்வதேச நாணய நிதியம் எதிர்பார்ப்பதற்கும் சீனா வழங்கியுள்ளமைக்கும் இடையில் இடைவெளி உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், 2.9 பில்லியன் கடனுதவியினை இலங்கைக்கு வழங்குவதற்காக சர்வதேச நாணய நிதியம் எதிர்பார்க்கின்ற உத்தரவாதத்தினை கருத்தில் கொள்ளும் சீனாவின் வங்கி குறைவாகவே வழங்கியுள்ளது என்றும் கூறினார். இரண்டு விதமான நிலைப்பாடுகள், சீனர்கள் ஏதோ சொல்கிறார்கள், ஆனால் சர்வதேச நாணய நிதியம் வித்தியாசமான முயற்சியை விரும்புகிறது எனவும் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். மார்ச் 31ஆம் தேதிக்கு முன்னர் சீனாவின் உத்தரவாதமும் சர்வதேச நாணய நிதியத்தின் அனுமதியும் கிடைப்பது அவசியம் என தெரிவித்துள்ள வெளிவிவகார அமைச்சர், இல்லாவிட்டால் நிலைமை மோசமடையலாம் எனவும் சுட்டிக்காட்டினார். எனினும் அரசாங்கம் சீர்திருத்தங்களை தொடர்ந்தால் இலங்கை மக்கள் அமைப்பு முறை மீது தொடர்ந்தும் நம்பிக்கையினை வெளிப்படுத்தினால் வங்கிகள் ஊடாக பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டால் மார்ச் 31ஆம் தேதிக்கு பின்னர் தட்டுப்பாடுகள் உருவாகலாம் என தான் கருதவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். வருமான சேகரிப்பு மற்றும் ஏனைய சீர்திருத்தங்கள் குறித்து தான் விதித்த முன் நிபந்தனைகளை இலங்கை அரசாங்கம் முன்னெடுக்கும் விதம் குறித்து சர்வதேச நாணய நிதியம் திருப்தியடைந்துள்ளது எனவும் அலி சப்ரி தெரிவித்திருந்தார். தமிழ் தேசிய பரப்பில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்ற தமிழ் மக்களின் கோரிக்கைகளை நிராகரித்து கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சியை பிரிந்து சென்றதாக தமிழ் ஈழ விடுதலை இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன் குற்றம் சுமத்தியுள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நல்லூர் பிரதேச சபை வேட்பாளர் அறிமுக கூட்டம் நேற்று யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் இடம்பெற்றது. இதன் பின்னர் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குற்றம் சுமத்தியிருந்தார். இந்த பிரிவின் பின்னர் ஒற்றுமையாக செயற்படுவதற்கான முயற்சிகளை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகள் ஏன் எடுக்கவில்லை என மக்கள் கேள்வி எழுப்புவதாகவும், ஆனால் கடந்த 15 வருடங்களாக அதற்கான முயற்சியை தாம் தொடர்ந்து எடுத்து வருவதாகவும் சுரேந்திரன் குருசாமி குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கிணைந்த தாயக பிரதேசத்திலே சுயநிர்ணய பண்புகளோடு கூடிய ஒரு ஆட்சி அலகை உருவாக்குவதற்கே தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதாகவும், ஆனால் இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாகாணத்தில் முடங்கி, மாவட்ட தொகுதியில் முடங்கி, இறுதியாக வட்டாரத்தில் வெற்றி பெறுவதற்காக சிந்திக்கின்ற சிறுமைப்பட்ட ஒரு சிலர் அதனை நிர்மூலமாக்குவதற்கு முயற்சித்திருந்தாலும் அது வெற்றியளிக்கவில்லை என குருசாமி சுரேந்திரன் மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கி பேரணி இன்று முல்லைத்தீவிலிருந்து ஆரம்பமாகியது. திருகோணமலை நோக்கிய பேரணி கொக்குழாய் வீதி வழியாக சென்று அளம்பில் மாவீரர் துயிலும் இல்லத்தில் அஞ்சலி செலுத்திய பின்னர் ஆக்கிரமிப்புக்குள்ளான நீராவியடி ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்டதோடு தொடர்ந்து பயணித்தது. இந்த நிலையில் குறித்த பேரணியில் குருந்தூர் மலை தமிழர்களின் சொத்து, இராணுவமே வெளியேறு என்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பொருளாதார நெருக்கடியினை பயன்படுத்தி 90களில் இந்தோனேஷியாவை பிளவுபடுத்திய மேற்கத்திய நாடுகளின் திட்டத்தில் இலங்கையும் பலியாக கூடாது என ஆளும் கட்சியில் இருந்து பிரிந்து சென்ற சுயாதீன நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். தொடரும் கொடுப்பனவை, நிலவை மற்றும் கடன் நெருக்கடிகள் காரணமாக இலங்கை எதிர்கொள்ளும் சவால் கிழக்கு திமோர் சுதந்திரத்திற்கு வழிவகுத்த சூழ்நிலைகளைப் போலவே அமைந்துள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்தோனேஷிய ஜனாதிபதி சுகார்டோவை ராஜினாமா செய்ய நிர்பந்திக்கும் சூழலை மேற்கத்திய நாடுகள் எவ்வாறு பயன்படுத்திக் கொண்டது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். எனவே பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் 13வது திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவதற்கு கடும் எதிர்ப்பினை வெளியிட்டுள்ள அவர் அந்த திருத்தம் இலங்கையினை இன ரீதியாக பிளவுபடுத்தும் என்றும் எச்சரித்துள்ளார். அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் உறவுகளின் சங்கத்தின் தலைவி செல்வராணிக்கு திருக்கோயில் போலீசார் அழைப்பாணை ஒன்றை கையளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 7ஆம் தேதி யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் வடகிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் சிவில் அமைப்புகள் வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கிய போராட்டம் மட்டக்களப்பினை சென்றடைய உள்ள நிலையில் அம்பாறை மாவட்டத்திலிருந்தும் சிவில் அமைப்புகள் பல்கலைக்கழக மாணவர்கள் இணைந்து ஆதரவு பேரணி ஒன்றை மட்டக்களப்பு நோக்கி முன்னெடுக்க உள்ளனர். இந்த நிலையில் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் தலைவி செல்வராணி திருக்கோயில் போலீஸ் பிரிவில் போராட்டத்தை முன்னெடுக்க முடியாது என்ற உத்தரவு அடங்கிய அழைப்பாணை ஒன்றை அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் தலைவி செல்வராணி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இன்று காலை இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள முன்னாள் ஐநா செயலாளர் பான் கி மூன் வருகை தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று பொறுப்பை நிறைவேற்றாத தவறை செய்து குற்றவாளி கூண்டில் நிற்பது அன்றைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மட்டுமல்ல என்றும் ஒட்டுமொத்த ஐநா அமைப்பும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இவர்கள் அனைவரும் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டும். பான் கி மூன் மஹிந்த கூட்டறிக்கையில் கையெழுத்திட்ட ஒரு தரப்பு வார்த்தை தவறுமானால் அடுத்த தரப்பு அதை தட்டி கேட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதன் பெயர்தான் கூட்டறிக்கை. ஆனால் அதை ஐநா செய்யவில்லை. அது மட்டுமல்ல, போர் நிகழ்ந்த போது வன்னியிலிருந்து ஐநா அலுவலகத்தை இலங்கை அரசு சொன்னது என்பதற்காக மூடிவிட்டு நாட்டை விட்டு வெளியேறிய அன்றைய ஐநாவின் முடிவுக்கு முன்னாள் ஐநா செயலாளர் இந்த பான் கி மூன் பொறுப்பேற்க வேண்டும். அதனால் தான் இலங்கையின் இறுதி யுத்தம் சாட்சியமில்லா யுத்தமாக நிகழ்ந்தது. இன்று போர் முடிந்து ஏறக்குறைய 14 ஆண்டுகள் ஓடுகின்றன. முன்னாள் ஐநா செயலாளர் இலங்கை போர் தொடர்பில் அன்று உலக மாமன்றமான ஐநா சபை விட்ட தவறை இன்றாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்று அவர் அதிகாரத்தில் இல்லாவிட்டாலும் கூட அவர் அதை பற்றி பேச வேண்டும். அன்று இலங்கை யுத்தம் தொடர்பாக ஐநா விட்ட தவறு தொடர்பில் அன்றைய ஐநா சபைக்குள் ஒரு உள்ளக அறிக்கை தயார் செய்யப்பட்டதை நான் அறிவேன். அது பற்றி முன்னாள் ஐநா செயலாளர் பான் கி மூன் இனியாவது பகிரங்கமாக பேச வேண்டும். இலங்கையின் ஊடகவியலாளர்கள் பான் கி மூனை கண்டு இது பற்றி கேள்வி எழுப்ப வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். சிங்கள பௌத்த பேரினவாதம் ஒருபோதும் ஈழத்தமிழர்களுக்கு தீர்வினை வழங்க மாட்டார்கள் என தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமும் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினருமான எம்.கே. சிவாஜிலிங்கம் திட்டவட்டமாக தெரிவித்தார். வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கிய பேரணி இன்றைய தினம் மூன்றாவது நாளாக முல்லைத்தீவில் அமைந்துள்ள பண்டாரவன்னியன் சிலையிலிருந்து ஆரம்பமாகி முல்லைத்தீவு அளம்பில் சந்தையினை சென்றடைந்து குருந்தூர் மலை ஆக்கிரமிப்பை எதிர்த்தும் தொடர்ச்சியாக அளம்பில் துயிலும் இல்லத்திலும் நினைவேந்தலை மேற்கொண்டு நீராவியடியை சென்றடைந்தது. இதன் பின்னர் அங்கு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது எம்.கே. சிவாஜிலிங்கம் இவ்வாறு தெரிவித்திருந்தார். இலங்கையில் இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு பொதுசன வாக்கெடுப்பே இறுதி தீர்வு என்றும் சுதந்திரமா அல்லது மாகாண சபை முறைமையா என்பதை புலம்பெயர் தமிழர்களும் வாக்களிக்கக்கூடிய வகையில் ஒரு பொதுசன வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என சர்வதேசத்திடம் கோரி நிற்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருந்தார். உயர்தர பரீட்சை விடைத்தாள் மதிப்பீடு செய்யும் ஆசிரியர்களுக்கு நாளொன்றுக்கு 3000 ரூபாய் கொடுப்பனவு வழங்குவதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொடுப்பனவு வழங்குவதல் குறித்த அமைச்சரவை பத்திரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதுடன் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த இந்த யோசனையை சமர்ப்பித்துள்ளார். போக்குவரத்து செலவுகள் காரணமாக இம்முறை பரீட்சை விடைத்தாள் மதிப்பீட்டுக்கு ஆசிரியர்கள் நாட்டம் காட்டுவது குறைந்துள்ளது. இதன் காரணமாகவே நாளாந்த கொடுப்பனவை அதிகரிக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இம்முறை பரீட்சை விடைத்தாள் மதிப்பீட்டிற்காக விண்ணப்பம் செய்த ஆசிரியர்களின் எண்ணிக்கையானது மொத்த எண்ணிக்கையில் மூன்றில் ஓர் பங்கினர் என்று மட்டும் தெரிய வந்துள்ளது. எதிர்வரும் 22ஆம் தேதி விடைத்தாள் மதிப்பீட்டு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதேவேளை வரி கொள்கைக்கு எதிர்ப்பு வெளியிட்டு விடைத்தாள் மதிப்பீட்டு நடவடிக்கையிலிருந்து விலகிக் கொள்ள பல்கலைக்கழக விரிவுரையாளர் ஒன்றியம் தீர்மானித்துள்ளது. அவ்வாறு விலகிக் கொண்டால் விடைத்தாள் மதிப்பீடு செய்ய முடியாத நிலைமை ஏற்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த விவகாரம் குறித்து பல்கலைக்கழக விரிவுரையாளர் ஒன்றியத்திற்கும் கல்வி அமைச்சருக்கும் இடையில் நாளை சந்திப்பு நடைபெறவுள்ளது. தேசிய பரீட்சைகளின் போது இலங்கை மின்சார சபை மற்றும் ஏனைய நிறுவனங்களுக்கு மின்வெட்டை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி இலங்கை ஆசிரியர் சங்கம் தாக்கல் செய்த அடிப்படை மனித உரிமை மனுவை எதிர்வரும் ஜூலை 14ஆம் தேதி பரிசீலிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிரியந்த ஜெயவர்தன, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்தன ஆகியோர் அடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் இந்த மனு இன்று பரிசீலனைக்கு அழைக்கப்பட்டது. இந்த மனுவினை ஜூலை 14ஆம் தேதி பரிசீலிக்க இன்றைய அமர்வு முடிவு செய்துள்ளது. மனுவில் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ள பரீட்சைகள் ஆணையாளருக்கு மீண்டும் நோட்டீஸ் அனுப்புமாறு மனுதாரருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர், இலங்கை மின்சார சபையின் தலைவர், பெட்ரோலிய சட்ட கூட்டு தாபனத்தின் தலைவர் மற்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். இலங்கை மின்சார சபையும் எரிசக்தி அமைச்சும் செயலாளரும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு உயர்தர பரீட்சை காலத்தில் மின்வெட்டு இருக்காது என உறுதிமொழி வழங்கியதாக மனுதாரர்கள் தெரிவித்துள்ளனர். அந்த வாக்குறுதியை மீறி பிரதிவாதிகள் மின்சாரத்தை துண்டித்ததால் உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் கடுமையாக அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் மனுதாரர் தெரிவித்துள்ளார். தேசிய பரீட்சைகளின் போது மின்வெட்டு ஏற்படுவதை தடுக்கும் வகையில் பிரதிவாதிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு மேற்படி சட்டம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறும் உச்சநீதிமன்றத்தை கோரிய மனுதாரர்கள் மேலும் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்தியாவசிய நடவடிக்கைகளை தவிர வேறு எந்த புறம்பான செயல்களுக்கும் பணத்தை செலவழிக்கும் திறன் திரைசேரிக்கு இல்லை என்றும் தேர்தல் அல்லது வேறு ஏதேனும் செலவுகளுக்கு பணம் செலவழிக்கப்பட்டால் அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம், நலன்புரி மற்றும் பிற மானியங்களும் தாமதமாக வேண்டியிருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போது வரை தேசிய திரைசேரியின் செலவு நாட்டுக்கு கிடைக்கும் வருமானத்தை விட 2 மடங்கு அதிகம் எனவும் தற்போதைய நிலைமையை சமாளிக்காவிட்டால் மீண்டும் எரிவாயு மற்றும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் என்றும் அமைச்சர் எச்சரித்துள்ளார். இந்த வருட இறுதிக்குள் பொருளாதாரம் புத்துயிர் பெறும் என்பதற்கான அறிகுறிகள் தென்படுவதாகவும் சர்வதேசத்தின் உதவிகள் வந்து கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். இன்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வரையில் சமையல் எரிவாயு விலையை அதிகரித்துள்ளதாக லாஃப் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய 12.5 கிலோகிராம் நிறையுடைய லாஃப் சமையல் எரிவாயுவின் விலை 200 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த விலை அதிகரிப்புக்கு அமைய அதன் புதிய விலை 5280 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறே 5 கிலோகிராம் லாஃப் எரிவாயு 80 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு அதன் புதிய விலை 2112 ரூபாவாகும். அத்துடன் 2 கிலோகிராம் எரிவாயு கொள்கலன் விலையும் 32 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 845 ரூபாவாக அதிகரித்துள்ளது. இதேவேளை நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வரையில் லிட்ரோ சமையல் எரிவாயு விலைகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை கல்முனையில் கஜமுத்துக்களுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கல்முனை புறநகர் பகுதியில் அமைந்துள்ள விடுதியில் கடந்த 3ஆம் தேதி இரவு சந்தேகத்திற்கிடமான ஒருவர் நடமாடுவதாக ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது கஜமுத்துக்களை விற்பனை செய்ய முயன்று 29 வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் திருகோணமலை கந்தலாய் பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபரையும் சான்று பொருட்களையும் சம்மாந்துறை வன ஜீவராசிகள் திணைக்கள பிரிவிடம் விசேட அதிரடிப்படையினர் ஒப்படைத்தமை குறிப்பிடத்தக்கது. $200 மில்லியன் கடனை எதிர்வரும் செப்டம்பருக்குள் இலங்கை திருப்பி செலுத்தும் என எதிர்பார்ப்பதாக பங்களாதேஷ் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கை படிப்படியாக முன்னேறி வருகின்ற இந்த நிலையில் கடனை திருப்பி செலுத்துவதற்கு செப்டம்பர் வரையில் அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். 2021ஆம் ஆண்டு பெற்றுக்கொண்ட $200 மில்லியன் கடனை கடந்த மார்ச் மாதம் இலங்கை திருப்பி செலுத்தியிருக்க வேண்டும். எனினும் இலங்கை மேலும் கால அவகாசம் கோரியதை அடுத்து பங்களாதேஷ் மத்திய வங்கி இலங்கைக்கு மேலும் 6 மாத கால அவகாசம் வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் 80,000 வேட்பாளர்களுள் 20,000 வேட்பாளர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்கள் என்று தெரிய வருகிறது. தென்னிலங்கை வார இதழொன்று இந்த செய்தியினை வெளியிட்டுள்ளது. அவர்கள் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களாக இருந்தபோது உள்ளூராட்சி சபைகளுக்கு சொந்தமான கடைகளை உறவினர்களுக்கு வாடகைக்கு விட்டமை, முறையற்ற விதத்தில் ஒப்பந்தங்களை வழங்கியமை, அரசு சொத்துக்களை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியமை, தரமற்ற பாதைகளை நிர்மாணித்தமை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் இவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ளன. பேராதனை சரசவி ஓயன எரிபொருள் களஞ்சிய சாலையிலிருந்து மகியங்கனை இலங்கை போக்குவரத்து சபை டிப்போவுக்கு 6600 லிட்டர் டீசலை கொண்டு சென்ற பவுசர் ஒன்று உடுதும்பர பகுதியில் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. உடுதும்பர கோவில்மட பிரதேசத்தில் நேற்று மாலை 4:30 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது பவுசரில் இருந்து 4000 லிட்டர் டீசல் வெளியேறியுள்ளதுடன் எஞ்சிய 2600 லிட்டர் டீசல் மீண்டும் பேராதனை எரிபொருள் களஞ்சிய சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன்போது பவுசரின் சாரதி மற்றும் உதவியாளர் ஆகியோர் காயமடைந்து உடதும்புற வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் விபத்து தொடர்பான விசாரணைகளை உடதும்பர போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குருநாகல் கட்டுவன பிரதேசத்தில் உள்ள அரச வங்கி ஒன்றின் ATM இயந்திரத்தில் இருந்து இனம் தெரியாத சிலரால் பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வங்கியின் ATM இயந்திரத்தை பழுது பார்ப்பது போன்று நடித்து குறித்த சந்தேக நபர்கள் பணத்தை கொள்ளையிட்டு சென்றுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். கொள்ளையிடப்பட்ட பணத்தின் பெறுமதி கணக்கிடப்படாத நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். பாடசாலைகளின் தொடர்ச்சியான கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு தேசிய அடையாள அட்டையின் பாடசாலை விண்ணப்பங்களுக்கு எடுக்கப்பட்ட புகைப்படங்களின் செல்லுபடியாகும் காலம் மற்றும் அபராதம் விதிக்கும் காலம் ஆகியவை நீடிக்கப்பட்டுள்ளன. அதன்படி புகைப்படங்களின் செல்லுபடியாகும் காலம் மற்றும் அபராதம் வசூலிக்கும் காலம் எதிர்வரும் மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த கால அவகாசம் பாடசாலைகளில் மற்றும் பிரிவினாக்களின் அதிபர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்களால் சான்றளிக்கப்பட்ட விண்ணப்பங்களுக்கு மட்டுமே செல்லுபடியாகும். புத்தளம் சிலாபம் பகுதியில் உள்ள தெதுர்போயா முகத்துவாரம் பகுதிக்கு நீராட சென்ற தந்தை, மகள் மற்றும் உறவுமுறை சிறுவன் ஒருவன் உள்ளிட்ட மூவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்கள். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நீர்கொழும்பை சேர்ந்த குறித்த மூவரும் சிலாபத்தில் அவர்களது உறவினர் வீட்டுக்கு சென்றிருந்த நிலையில் படகு ஒன்றின் மூலம் அவர்கள் உள்ளிட்ட 9 பேர் தெதுருஓயா முகத்துவாரம் பகுதிக்கு நீராட சென்றுள்ளார்கள். குளித்துக் கொண்டிருந்த போது அவர்கள் அலையில் சிக்கி அனர்த்தத்துக்கு உள்ளாகியுள்ளனர். இதன்போது 35 வயதுடைய தந்தை, அவருடைய 6 வயது மகள் மற்றும் 7 வயதுடைய உறவுமுறை சிறுவன் ஒருவன் உள்ளிட்ட மூவர் இவ்வாறு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்கள். குறித்த மூவரும் தல்பொத்த நீர்கொழும்பு பிரதேசத்தை சேர்ந்தவர்களாவர். இதன்போது பாதிக்கப்பட்ட மேலும் இருவர் சிலாபம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சம்பவம் தொடர்பில் சிலாபம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இரு பிள்ளைகளை கொலை செய்த பின்னர் தந்தை ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அரநாயக்கவில் இடம்பெற்றுள்ளது. 33 வயது நபர் தனது பிள்ளைகளை வெட்டி கொலை செய்த பின்னர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். குடும்ப தகராறு காரணமாக தந்தை 2 மற்றும் 7 வயது பிள்ளைகளை கொலை செய்துவிட்டு தூக்கில் தொங்கி தற்கொலை செய்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து விலகி சென்றவர்கள் தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சட்ட ஆலோசனை பெற்று வருவதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து விலகிய பேராசிரியர் GL Peiris, Dullas Alahapperuma உள்ளிட்ட குழுவினர் தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தலைவர் இல்லாததால் கட்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று தெரிவித்த சாகர காரியவசம் தேர்தலில் வெற்றிக்கு தேவையான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவித்திருந்தார். சமையல் எரிவாயு விலை அதிகரித்த போதிலும் தமது உற்பத்திகளது விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது என அந்த சங்கத்தின் தலைவர் அசல சம்பத் தெரிவித்துள்ளார். உற்பத்தி செலவு அதிகரிப்பால் ஏற்கனவே ஏராளமான சிற்றுண்டி சாலைகள் மூடப்பட்டுள்ளதால் விலையை திருத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக சங்கம் தெரிவித்திருந்தது. விலை திருத்தம் மேற்கொள்ளாவிட்டால் மீதமுள்ள சிற்றுண்டி சாலைகளும் மூடப்படலாம் என்றும் அந்த சங்கம் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். அதானி விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி சார்பில் நாடு தழுவிய அளவில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. அதானி விவகாரம் தொடர்பாக மாவட்ட தலைநகரங்களில் உள்ள LIC தலைமை அலுவலகம், பாரத ஸ்டேட் வங்கி கிளை முன்பாக இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே அறிவித்தது. அதன்படி டெல்லி, மும்பை, சென்னை, ஹைதராபாத், ஜம்மு உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. சென்னையில் GP சாலையில் உள்ள LIC பிராந்திய அலுவலகம் முன்பாக நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்றனர். காங்கிரஸ் கட்சியின் கொடியினை கைகளில் ஏந்தியவாறு அவர்கள் கோஷங்களை எழுப்பினர். அதானி விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கோ அல்லது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் கண்காணிப்பின் கீழோ விசாரணைகள் நடத்தப்பட உத்தரவிட வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். இதேபோல் மும்பையில் உள்ள SBI வங்கிக் கிளை முன்பாக காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது LIC, SBI ஆகிய பொதுத்துறை நிறுவனங்கள் அளவுக்கு அதிகமாக அதானி நிறுவனத்தில் முதலீடு செய்ததற்கு மத்திய அரசே காரணம் என குற்றம் சாட்டும் கார்ட்டூன் படத்தை கையில் ஏந்தியவாறு அவர்கள் கோஷங்களை எழுப்பினர். இந்த விவகாரத்தில் முறைகேடு நடந்திருப்பதாகவும் இதை வெளிக்கொண்டு வர விசாரணை அவசியம் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். தென்சீன கடலில் சீனாவின் ஆக்கிரமிப்பு பிராந்திய நிலைப்பாட்டை எதிர்கொள்ள பிலிப்பீன்ஸ் அமெரிக்காவிற்கு அதன் ராணுவ தளங்களுக்கு விரிவாக்கப்பட்ட அணுகலை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளதாக CNN செய்தி சேவை குறிப்பிட்டுள்ளது. இரு தரப்புக்கும் இடையில் 2014ஆம் ஆண்டு மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தின் கீழ் மேலும் 4 இடங்களுக்கு அமெரிக்கா அணுகலை வழங்கும். இது பிலிப்பீன்ஸ் முழுவதும் மொத்தம் 9 தளங்களுக்கு துருப்புக்களை நிலைநிறுத்த உதவுகின்றது.
சமீப காலமாக பிராந்தியத்தில் சீனாவின் வளர்ந்து வரும் நடவடிக்கைகள் குறித்து அதிகரித்து வரும் கவலைகளுக்கு மத்தியில் இந்தோ பசிபிக் பாதுகாப்பு விருப்பங்களை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளை அமெரிக்கா தீவிரப்படுத்தியுள்ளது. கடந்த வியாழக்கிழமை பிலிப்பீன்ஸ் தலைநகர் மணிலாவுக்கு விஜயம் செய்து அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லியாட் ஆஸ்டின் குறிப்பிடுகையில், அமெரிக்காவும் பிலிப்பீன்ஸும் ஆயுதமேந்திய தாக்குதலை எதிர்பார்க்கும் பரஸ்பர திறன்களை பலப்படுத்துவதில் உறுதியாக இருப்பதாக கூறினார். இது இருதரப்பு கூட்டணியை நவீனமயமாக்குவதற்கான எங்கள் முயற்சிகளின் ஒரு பகுதி. மேலும் சீன மக்கள் குடியரசு மேற்கு பிலிப்பீன்ஸ் கடலில் அதன் சட்டவிரோத உரிமைகோரல்களை தொடர்ந்து முன்னெடுத்து வருவதால் இந்த முயற்சிகள் மிகவும் முக்கியமானவை என்றும் அவர் கூறினார். இந்தோ பசிபிக் பிராந்தியம் முழுவதும் உயர்மட்ட அமெரிக்க ராணுவ ஒப்பந்தங்களை தொடர்ந்து இந்தியாவுடன் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை பகிர்ந்து கொள்ளும் திட்டங்கள் மற்றும் ஜப்பானிய தீவுகளுக்கு புதிய அமெரிக்க கடற்படை பிரிவுகளை நிலைநிறுத்துவதற்கான திட்டங்கள் உட்பட பல முக்கிய நகர்வுகளை அமெரிக்கா முன்னெடுத்து வருகின்றது. அந்த செய்திகளுடன் அகரம் தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெறுகிறது.